tubetamil வணக்கம். israel இன்று காலை காசா மத்திய பகுதியில் இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாடசாலை கட்டிடத்தில் இருபதாயிரம் பேர் குடியிருந்த இடத்தின் மீது நடத்திய குண்டு தாக்குதலில் முதலில் இருபத்தி ஏழு பேர் மரணமடைந்ததாக செய்தி வெளியாகி இருந்தது. இப்பொழுது அந்த தொகை நாற்பத்தி ஐந்தாக உயர்வடைந்திருக்கின்றது. முப்பத்தி ஏழு உடலங்கள் வைத்தியசாலை வந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை பதினேழு நாடுகள் இணைந்து ஹமாஸ் அமைப்பு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனால் வழங்கப்பட்ட தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்கின்றன. கடைசி ஒரு தீர்வுக்கு வராமல் இப்படியே இந்த பிரச்சனையை இழுத்தடிப்பு செய்யக்கூடாது என்று அவை கூறியிருக்கின்றன. இதில் Argentina, Brazil, Bulgaria, Canada, Colombia, France, Poland, Portugal, Romania, Serbia, Spain, Britain, Thailand, Germany, Austria ஆகிய நாடுகள் இணைந்து இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றன. இவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தாலும் போர் தொடரப்பட முடியாது, இத்தோடு போர் முடிகின்றது என்கின்ற உறுதியான ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்த முடியாமலே இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. இதற்கிடையில் israel மனித படுகொலை செய்தது, செய்து கொண்டிருக்கின்றது என்கின்ற சர்வதேச நீதிமன்றத்தினுடைய வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐ சி ஜே என்கின்ற இந்த நீதிமன்றத்தில் நடைபெறுகின்ற வழக்கிற்கு தாங்களும் ஆதரவு வழங்கி தென்னாப்பிரிக்காவின் பக்கமாக நிற்கப் போவதாக ஸ்பானியா அறிவித்திருக்கின்றது. ஸ்பானியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோய்ஸ் மனுவல் அல்பராஸ் இந்த செய்தியை ஊடகங்களுக்கு தெரிவித்தார். israel நடத்துவது மனித படுகொலை, எனவே இந்த போரை நிறுத்த வேண்டும். இரண்டாவது, பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வை வழங்க வேண்டும். இதுதான் ஸ்பானியாவினுடைய நிலைப்பாடு என்று அவர் கூறியிருக்கின்றார். இதே கருத்தை அயர்லாந்தும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அதுபோல சிலி நாடு மெக்சிகோவும் இதே கருத்தை ஏற்றுக்கொண்டு தென்னாப்பிரிக்காவின் பக்கமாக போர்க்குற்ற நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கின்றன. பிரான்சில் உலகத் தலைவர்கள் டி டே கொண்டாடி கொண்டிருக்க ரஷ்ய அதிபரை வர வேண்டாம் என்று கூறி அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் கனடா போன்ற நாடுகள் அணிவகுத்து நிற்க இரண்டாவது உலக மகாயுத்த வெற்றி நாயகன் என்று தன்னை கூறிக்கொள்ளுகின்ற ரஷ்யாவை அழைக்காமலே இது நடைபெற்றிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற ஆறு நாள் போரில் எருசலேத்தை கைப்பற்றிய இஸ்ரேலியர்கள் அந்த கைப்பற்றிய தினத்தை எருசலேம் தினம் என்று ஊர்வலம் செல்வது வழமை. இன்று அந்த ஊர்வலத்தில் சென்றவர்களை மூவாயிரம் இஸ்ரேலிய போலீசார் பாதுகாத்து சென்றார்கள். ஊர்வலத்தில் வந்தவர்கள் ஆக்ரோஷமாக குரல் எடுத்து பாலஸ்தீனர்களுடைய கடைகளை தாக்க ஆரம்பித்தார்கள். எருசலேம் இரண்டாக பிரிக்கப்பட்டு ஒரு பகுதி இஸ்ரேலியர்களுக்கு இன்னொரு பகுதி பாலஸ்தீனர்களுக்கு என்று கூறப்பட்டிருந்தது. காரணம், கிழக்கு எருசலேமில் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பாலஸ்தீனர்கள் இருக்கின்றார்கள். அப்பகுதியில் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் இஸ்ரேலியர்கள் இருக்கின்றார்கள். எருசலேம் முழுவதும் தமக்கே சொந்தம் என்று israel கூறுகின்றது. இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தில் பாலஸ்தீனர்களுடைய கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டன. இதில் இஸ்ரேலிய மந்திரி ஒருவரும் பங்கேற்றார். அவர் கடவுள் தமக்கு இறுதி வெற்றியை தருவார் என்றும் எருசலேத்தையும் தருவார் என்றும் கூறியிருக்கின்றார். எருசலேம் என்பது இஸ்ரேலியர்களுடையதான் என்றும் அவர் ஆக்ரோஷமாக கூச்சலிட்டார். israel காசா பகுதியை பல சிறிய சிறிய துண்டுகளாக பிரித்து செயற்கை நுண்ணறிவு கருவிகளை அங்கு அமைத்து ஹமாஸ் அமைப்பை முற்றாக அழித்து விடுவார்கள் என்று முன்னர் கூறப்பட்டது. ஆனால் இஸ்ரேலினுடைய செயற்கை நுண்ணறிவு போர் ஏறத்தாழ வெற்றி பெற முடியாத நிலையில் இருக்கின்றது. அது ஓர் ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கின்றது என்பதை உறுதி செய்வது போல மேலும் செய்திகள் வந்திருக்கின்றன. செயற்கை நுண்ணறிவு கருவிகளில் ஐந்து பெரும் தவறுகள் இருக்கின்றன. ஒன்று, அது மனிதரை போல பாவனை செய்வதில் தவறிழைக்கும். இரண்டு, பிழையான பயிற்சி டேட்டாக்களில் செயற்படுகின்றது. காரணம், இந்த டேட்டாவை வழங்கினால் சரியாக செயற்படும் என்பதை பரிபூரணமாக உறுதி செய்யப்படாத டேட்டாக்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் தவறு நேர்கின்றது. மூன்றாவது, வரிகளுக்கு இடையில் ஏதாவது எழுதினால் அதை அறிந்து புரிந்து இதனால் நடக்க முடியாது. நாலாவது, எந்த ஒரு விடயத்திலும் எளிமையானது சிக்கலானது என்று இரு பெரும் வேறுபாடுகள் உண்டு. இந்த வேறுபாடு இதற்கு தெரியாது. ஒரு கர்மத்தை முடிக்கலாம் என்றால் எல்லா கர்மமும் ஒன்றுதான் என்று நினைக்கும். ஐந்தாவது, அறநெறி, மனித பெருமதி, வாழ்க்கை விதிகள் பற்றி அதற்கு எதுவுமே தெரியாது. இந்த ஐந்து பெரும் தவறுகளோடு இன்னொரு பிழையும் இருக்கின்றது. ஏ ஐ தொழில்நுட்பம் என்பது நூற்றுக்கு நூறு வீதம் சரியானது என்ற கியரண்டி இன்று வரை உலகில் வரவில்லை என்றும் அது கூறுகின்றது. எனவே பாலஸ்தீனம் காசா பகுதியில் நடத்திய போரில் ஏ ஐ தொழில்நுட்ப போர் எந்தளவு தூரம் வெற்றி தரும் என்கின்ற பரிசோதனை மேலும் வெகு தூரம் ஏ ஐ தொழில்நுட்ப போர் நடக்க வேண்டி இருப்பதன் அடையாளமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.